ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் என்பது நம்ம மணப்பாறை பகுதியில் இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பங்கேற்கக்கூடிய கட்சியினுடைய துவக்க விழா பொதுக்கூட்டம் என்பது இன்றைக்கி நடக்குது. அதற்காக எப்படிப்பட்ட ஏற்பாடுகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் தான் வந்துட்டு போனார் மணப்பாறைக்கு. அவர் வரும் பொழுது எந்த அளவுக்கு பேனர்கள் வைக்கப்பட்டதோ அதற்கு நிகராக இப்போ இவர்களும் பேனர் வச்சுருக்காங்க. அந்த பேனர்லாம் எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரோடு முழுவதும் பார்த்திங்கன்னா இரண்டு புறங்களும் மிக பிரம்மாண்டமான பேனர்கள் நிறைய பேர் வச்சுருக்காங்க. தனித்தனி பெயரில் வந்து வச்சுருக்குறாங்க. அதைத்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு செலவு செய்யக்கூடிய இந்த கட்சிக்காரங்க இவ்வளவு காலமாக எந்த ஒரு நலத்திட்டங்களையும் மக்களுக்கு செஞ்சதாக தெரியலை. ஆனால் பேனருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க. தேர்தல் வந்தால் மட்டும்தான் மக்களுடைய நினைவு என்பது இந்த அரசியல் கட்சிகளுக்கு வருது அப்படிங்கிறத தான் இதன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.